Grace Tabernacle Apostolic Church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம். திங்கட்கிழமை, சித்திரை மாதம் 21ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு மேலான பொக்கிஷங்கள். இன்றைய தியான வசனம் மத்தேயு 5ஆம் அதிகாரம் 41ஆம் வசனம். ஒருவன் உன்னை ஒரு மைல் தூரம் வர பலவந்தம் பண்ணினால் அவனோடு 2 மைல் தூரம் போ. தியானம். திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறானே அன்றி வேறொன்றுக்கும் வரான் என்று நல்மேய்ப்பனாகிய இயேசு கூறியிருக்கின்றார். திருடன் ஒரு வீட்டிற்குள் கன்னமிட்டு நுழையும் போது அந்த வீட்டில் இருக்கும் விலை உயர்ந்த பொக்கிஷங்களை திருடிக் கொள்வான். தேவனுடைய வீடாகிய உங்களுக்குள் இருக்கும் விலை உயர்ந்த பொக்கிஷங்கள் என்ன? நித்திய ஜீவனே நம்முடைய அதிமேன்மையானதும் பிரதானமானதுமான நம்முடைய வாஞ்சையாக இருக்க வேண்டும். இந்த உலகத்திலே வாழும் வரை நம்மிடத்தில் இருக்கும் தெய்வீக சுபாவங்கள் நம்முடைய பரிசுத்த வாழ்வை காத்து கொள்வதற்கும் பிதாவாகிய தேவனுடைய சித்தத்தை நிறைவேற்றுவதற்கும் இன்றியமையாதவைகள். எடுத்துக்காட்டாக, ஒருவன் நியாயமின்றி உங்களை பகைத்து உங்கள் நீடிய பொறுமையையும் சாந்த குணத்தையும் குலைத்து உங்களை கோபப்படுத்தி பகையை உங்களில் விதைத்து விட்டால் அவன் உங்கள் பொக்கிஷங்களை திருடிக் கொள்கின்றவனாக இருப்பான். அது மட்டுமல்லாமல் நீங்கள் அழிந்து போகும்படிக்கு பகைமையை உங்கள் உள்ளத்தில் பெருக பண்ணி விடுவான். எனவே ஒருவன் உன்னை வலது கன்னத்தில் அறைந்தால் அவனுக்கு மறு கன்னத்தையும் திருப்பிக் கொடு. உன்னோடு வழக்காடி உன் வஸ்திரத்தை எடுத்துக்கொள்ள வேண்டுமென்றிருக்கிறவனுக்கு உன் அங்கியையும் விட்டுவிடு. ஒருவன் உன்னை ஒரு மைல் தூரம் வர பலவந்தம் பண்ணினால் அவனோடு 2 மைல் தூரம் போ. கருப்பொருளாவது, எதிரியின் இஷ்டம் உங்களில் நிறைவேற இடம் கொடுக்காதிருங்கள். அதாவது, நீங்கள் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் பாதுகாக்காமல் எதிரியின் தாக்குதலுக்கு இன்னும் அதிகமாக இடம் கொடுக்க வேண்டும் என்பது பொருள் அல்ல. மாறாக, உங்களிடம் ஒப்புக் கொடுக்கப்பட்ட உன்னதமான மெய்ப்பொருளை எதிரியாகிய பிசாசானவன் தன் வஞ்சகத்தினால் திருடி விடாதபடிக்கு நீங்கள் எச்சரிக்கை உள்ளவர்களாக இருக்க வேண்டும். நீங்கள் பூமிக்கு உப்பாக இருக்கின்றீர்கள். உலகத்திற்கு வெளிச்சமாக ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றோம். மனுஷர் உங்கள் நற்கிரியைகளைக் கண்டு பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவை மகிமைப்படுத்தும்படி உங்கள் வெளிச்சம் அவர்கள் முன்பாக பிரகாசிக்க கடவது என்று ஆண்டவராகிய இயேசு கூறியிருக்கின்றார். ஜெபம் செய்வோம். ஞானமுள்ள இருதயத்தை தந்து வழிநடத்தும் தேவனே, எதிரியாகிய பிசாசானவனின் தந்திரமான திட்டங்களுக்கு இடம் கொடுத்து மேன்மையானவைகளை இழந்து போகாதபடிக்கு எனக்கு கிருபை செய்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் ரோமர் 8ஆம் அதிகாரம் 36ஆம் வசனம் தொடக்கம் 39ஆம் வசனம் வரை.